அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து எல்லா மனிதனுக்கும் வந்து என்ன சொன்னான்னா வந்து மறைமுக எதிரி என்று சொல்லக்கூடிய ஒரு இது கண்டிப்பாக இருக்கும். இதற்காக இந்த மறைமுக எதிரி என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து என்ன சொல்லலான்னா வந்து நாம் வந்து சிந்தித்து கொண்டே இருக்க முடியும். ஏன்னா இப்போ இருக்கிற கால ஓட்டத்தில் வந்து நாம் இதெல்லாம் சிந்தித்து கொண்டு இருக்கவே முடியாது. அப்போ எல்லா மனிதனும் வந்து என்ன சொல்லலான்னா வந்து இதுக்காக நம்ம வந்து பத்து பேரை வந்து என்ன சொல்லலான்னா வந்து கையில் வச்சுக்கிடவும் முடியாது. நம்ம குழந்தைகளையோ எதையோ வந்து என்ன சொல்லலான்னா வந்து நம்ம வந்து ஒரு அந்த மாதிரி வளர்த்து விட முடியாது. எதிரியை வந்து வீழ்த்துவதற்கு வந்து ஒருத்தரை வந்து வளர்ப்போம். ஏன்னா இன்னைக்கு இருக்கிறதே வந்து என்ன சொல்ல ரெண்டு குழந்தைகளை தான் வச்சுருக்கோம். அதில் யார் போய் வந்து என்ன சொன்னானே எதிரியை வீழ்த்துவதற்கு வந்து என்ன சொன்னாலும் கம்பெடுத்து அடிக்க கொடுக்க முடியாது. எனக்கு தெரிந்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எனக்கெல்லாம் எதிரியே கிடையாது. இது உண்மையை சொல்லணும்னு எதிரியே கிடையாது. ஏன்னு தெரியுமா? பொதுவாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த உலகத்தில் வந்து ரெண்டு விஷயம் என்ன சொல்கிறான்னா, நாங்கள் வந்து இந்த கிராமப்புறங்கள் தான் எங்களுடைய பொதுவாக வளர்ச்சி. கிராம கிராமத்திலே வளர்ந்து கிராமத்து கிராமம் சார்ந்த பெரிய நகரமும் கிடையாது, ரொம்ப லோவான கிராமமும் கிடையாத இடத்துல வந்து தான் நாங்கள் வந்து செட்டில் ஆனோம். இப்போ மனித வாழ்க்கையில் வந்து அரசாங்க உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு ஒரு பெரிய மரியாதை உண்டு. இன்னைக்கும் உண்டு, இன்னைக்கும் உண்டு, இன்னைக்கும் உண்டு. அப்போ தன்னுடைய சொந்த ஊரிலிருந்து திருமணத்திற்கு பிறகு வேற்று ஊருக்கு வந்து வாழ்க்கையை ஆரம்பிக்கும் போது இருபத்தி ஏழு வயது. அப்போ இளமையான வயது, இளமையான வயது, இருவருமே அரசாங்க உத்தியோகம். அப்போ சமூகத்தில் வந்து பார்க்கின்ற பார்வை எப்படி இருந்தது தெரியுமா? அரசாங்க வேலை பார்க்குறவங்க, அந்த அம்மா வேலை பார்க்குறது, அந்த ஐயா வேலை, இப்படி ஒரு பெரிய மரியாதை உண்டு. இன்னைக்கு உண்டு. இன்றைக்கி அந்த உத்தியோகத்துக்கு ஒரு மரியாதை உண்டு. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அது ஒரு காலத்து வரைக்கும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நல்லா இப்பயும் கை கொடுக்கும். ஆனால் ஜோதிடம் படித்த பிறகு வந்து நம்ம மேலே விழுந்த பார்வையே வேறு மாதிரி, ஏதாவது பண்ணிடுவாங்களோ, இன்னமும் என்ன சொன்னால் ஏதாவது பண்ணிடுவாங்க, இந்த இந்த ஒரு பயம் வந்து மக்களுக்கு அடிமனதில் வந்து வந்து விட்டது. ஜோதிடம் பார்ப்பவர்கள் ஏதோ ஒரு விதத்தில் வந்து செய்வினை மாந்திரீகம் இந்த மாதிரி தன்மைகளில் போய் வந்து உள்ளே போய் நம்மளை ஏதாவது காலக்கையை முடக்கிடுவாங்களா அப்படிங்கிற ஒரு பயமெல்லாம் உண்டு. அப்படியெல்லாம் கிடையாது. எல்லாருக்குமே வந்து என்ன சொன்ன அந்த மாந்திரீகத்தை வந்து படிக்க வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு விதி வேணும். ஜோதிடத்தை படிக்க வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு விதி வேணும்.
இது எல்லாரும் படிக்கிறோம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து, இப்போ எனக்கு டிரைவிங் தெரியும், ஆனால் நான் கார் ஓட்ட மாட்டேன். அந்த இளமையில் ஓட்டினேன். இளமையில் ஓட்டும்போது வந்து எனக்கு அந்த கெட்டப் இருந்தது. இப்போ வந்து என்ன சொல்கிறேன்னா, என்னுடைய வேலைகள் வந்து வேறு மாதிரி, அப்புறம் பின்னாடி தான் உட்கார, முன்னாடி உட்கார மாட்டேன். அப்போ ஒருத்தருக்கு வேலை கொடுக்குறோம், வேலை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சார், ஒரு குடும்பம் பிழைக்குது. அப்போங்கும்போது என்ன சொல்கிறான்னா, நீங்கள் தெரிந்து வைத்து கொள்ளுங்கள். என்னை பொறுத்தவரை அதான் சொல்லுவேன், நீங்கள் வந்து ஜோதிடம் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள், எல்லாத்தையும் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய கர்மாவை நீங்களே வந்து அழிக்காதீர்கள், இன்னொருத்தரிடம் கொடுத்து அழியுங்கள். நான் அதை தான் எல்லாத்துக்கும் சொல்லுவேன். எதையுமே தெரிஞ்சு வச்சுக்கிட வேண்டாம், நீங்கள் யாருமே தெரிஞ்சு வச்சுக்கிட வேண்டாம். நான் கூட நினைப்பேன், ஏன்டா இவங்க வந்து என்ன சொன்னாங்க, தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. உங்களுக்கு நீங்களே பிரயோகப்படுத்தினால் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அது சில நேரங்களில் வேலை செய்யாது. அதை அடுத்தவங்ககிட்ட ஒப்படைச்சிடணும், அடுத்தவங்ககிட்ட தான் ஒப்படைக்கணும். அடுத்தவங்ககிட்ட ஒப்படைச்சு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த கர்மாவை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இன்னொருத்தர் தூக்கி சுமக்க விடுவது தான் உண்மையானவர்களுடைய. என்னை மாதிரி ஆளுகள்லாம் அந்த மாதிரி தான் செய்வேன். அப்போ இப்போ நான் சொல்ல போகிற ஒரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா வந்து, உங்களுக்கு எதிரி தொந்தரவு, மறைமுகமான எதிரி தொந்தரவு இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது. இருந்தாலும் அது வந்து என்ன சொல்கிறேன்னா, நம்மளை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தாக்கக்கூடாது. அப்போ தாக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு நீங்கள் என்ன செஞ்சுக்கிடணும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான விஷயம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும் எப்பயுமே. அதாவது வந்து ரகசியமான வழிமுறைகள் என்று ஜோதிடத்தில் இருக்கிறது. அது எல்லாருமே பிரயோகப்படுத்தினாங்க. இப்போ நாங்கள் நாங்களும் நானும் பிரயோகப்படுத்தாமலாம் இல்லைல்லாம் இல்லைல்லாம் கிடையாது. என்னுடைய ஒரே ஒரு சின்ன விஷயம், ஒரு தேங்காய் தான். தேங்காயை வச்சு வேலையை முடிச்சுட்டு நான் மட்டும் போயிடுவேன். அதை வந்து வேலை செஞ்சிடும். அதே மாதிரி நான் வந்து ஒரு தேங்காய் பரிகாரம் சொல்லுகின்றேன். நான் இது நாள் வரைக்கும் வந்து ஜோதிடத்தை பற்றி, இதுவும் ஜோதிடம் சார்ந்த ஒரு விஷயத்தில் ஆறாம் பாவம் சார்ந்த விஷயம், எட்டாம் பாவம் சார்ந்த விஷயம்தான். அப்போ நம்ம வந்து வதப்படக்கூடாது, நம்ம குடும்பம் கஷ்டப்படக்கூடாது. இந்த செய்வினை வச்சுட்டாங்க, ஏவல் வச்சுட்டாங்க, பிரச்சனை வச்சுட்டாங்க. ஏன்னா ஏவல் செய்வினைக்கு உண்டான கிரகம் வந்து புதனும் கேதும் தான். கொலைபாதகம் ப்ளஸ் வந்து என்ன சொல்றான்னா வந்து துடிக்க துடிக்க வந்து என்ன சொல்றான்னா வந்து வா விபத்துக்களை உண்டாக்குவதற்கு ராகுவும் செவ்வாயும், முடமாக்கி போடுவதற்கு சனி. இதெல்லாம் உண்மைதான், இல்லைன்னுலாம் சொல்ல. அப்போ யார் யார் வந்திருக்காங்க பார்த்தீங்களா? சனி ஒரு விதத்துக்கு முடக்கத்துக்கு வந்துடுவார். புதன் வந்து என்ன சொல்றான்னா வந்து குடும்பத்தில் வந்து போராட்டங்களை கொடுத்து வந்து பெரிய பிரச்சனையை கொடுக்கக்கூடிய தான். அவரை அவரை டியூன் பண்ணுறதுக்கு இன்னைக்கு யாருக்கும் தெரியாது.
புதனை வந்து உங்களுக்கு டியூன் பண்ணுறதுக்கு யாருக்கும் யாரும் தெரியாது. கேதுவை எப்படி டியூன் பண்ணணும்னு இருக்குது. அதே சமயத்தில் வந்து ராகுவை எப்படி டியூன் பண்ணணும், செவ்வாயை எப்படி டியூன் பண்ணணுங்கிற இந்த ரகசிய வித்தைகளை வந்து என்ன சொன்னான்னா நம்மளுடைய முன்னோர்கள் வந்து என்ன சொன்னான்னா வெளியே சொ வெளியே வந்து என்ன சொன்னா சொல்லாமல் வந்து என்ன சொல்கிறான்னா மறைச்சி வச்சுருக்காங்க. அது நம்ம தேடி போகும்போது அது அப்படியே அற்புதமாக நம்ம கைக்கு கிடைக்கும், கைக்கு கிடைக்கும். இதற்கு இத்தனை பேரை வேலை செய்வதற்கு ஒரு தசம சக்திகள் என்று ஒன்று ஒன்று இருக்கிறது. அந்த தசம சக்திகளை எப்படி வழிபாடு பண்ண வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு விதிமுறை இருக்கிறது. அதை நாம் பயிற்சி செய்தோம் என்று சொன்னால் ஒவ்வொரு தசம சக்திகளுக்கும் ஒரு கிரகம் வரும். என்ன சார் ஒம்பது கிரகம் தானே இருக்கு, பத்து சொல்கிறீங்களே அப்படின்னு. எல்லாத்தையும் எல்லா கிரகங்களுக்கும் எல்லா கிரகங்களையும் தன் கட்டுக்குள் வைக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து பத்தாவது சக்திக்கு உண்டு. அது பேச வேண்டிய சந்தர்ப்பம் என்றைக்கு வருகிறதோ அன்னைக்கு நான் பேசுகிறேன். அது என்கிட்ட இருக்குது. நான் அதெல்லாம் பரீட்சித்து பார்த்து அதிலிருந்தெல்லாம் வந்து வெற்றி பெற்று வந்தது தான் அந்த துறைக்குள்ளே. அப்போ வந்து என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து அமாவாசை அல்லது பௌர்ணமி, அஷ்டமி, பஞ்சமி, இந்த நாளை வந்து எப்பயுமே மனசில் வச்சுக்கிடுங்க. அமாவாசை, பௌர்ணமி, பஞ்சமி, அஷ்டமி, இதில் வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னால் நல்ல அழகான நல்ல உருட்டு தேங்காய் வந்து அன்னைக்கு தான் கடையில் வாங்கணும். வீட்டில் இருக்கிற தேங்காயை யூஸ் பண்ணக்கூடாது. அந்த தேங்காயை வாங்கி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா தெற்க பார்த்து உட்காரணும். மற்ற திசைகள் பார்த்து உட்காரக்கூடாது. தெற்க பார்த்து உட்கார்ந்து என்ன சொன்னோன்னா அந்த தேங்காயில் ஒரு கண்ணை லேசாக நோண்டி பார்த்தீங்கன்னா என்ன சொன்னான்னா இலகுவாக குத்துறதுக்கு வரும். மூணு கண்ணு இருக்கும். அந்த மூணு கண்ணில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தேங்காயை வந்து இலகுவாக கு லேசாக குத்துனீங்கன்னா, ஒரு ஸ்க்ரூ டிரைவர் வச்சு குத்துனீங்கன்னா அந்த அது வந்து என்ன சொன்ன இலகுவாக வந்து வரும். அந்த கண்ணை வந்து நல்லா நோண்டி எடுங்க. நல்லா வந்து என்ன சொன்னோன்னா அப்படி நல்லா நீட்டாக அழகாக எடுங்க. எடுத்து வந்து என்ன என்ன செய்யுங்க வந்து என்ன சொல்லலாம்னா நீட்டாக நல்லா எடுத்து வந்து என்ன சொன்னால் அழகாக வந்து என்ன செஞ்சிடணும். நல்லா வா வாய் அந்த கண்ணை வந்து நல்லா வந்து என்ன சொன்னால், ஏன்னா அதுக்குள்ளே வந்து அந்த தேங்காய் கண்ணுக்குள்ளே வந்து நம்ம சில பொருள்கள் போட போகிறோம். அப்போ அந்த கண்ணை வந்து நல்லா சுற்றி எடுத்துட்டு நல்லா வந்து என்ன சொன்னால் அந்த தண்ணீரை வடித்து விடணும். நல்லா தண்ணீரை வந்து சுத்தமாக வடித்து நல்லா வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அந்த வாயெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி அந்த நார்களை எல்லாம் கொஞ்சம் நல்லா உரிச்சிடணும். நல்லா சுத்தமாக உரித்து தேங்காயை பார்க்கும்போது நல்லா இருக்கணும், சொறி சொறியாக இருக்கக்கூடாது.
அதில் என்ன போடணும் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து முதல்ல வந்து கடுகு போடணும். அப்போ தேங்காயோடைய அளவை பார்த்துடணும். அதில் வந்து ஒரு மூணு நாலு பொருள் தான் போடணும். நாலு பொருள் என்பது நாலு என்பது ராகு ராகு. அப்போ கடுகு முதலில் ஒரு கொஞ்சம் கடுகு கடுகு ஓரளவு அந்த தேங்காயோடைய ஃபுல் பொசிஷன் வருகின்ற வரைக்கும் நாலு பொருள் பிடிக்கணும். அப்போ கடுகு கடுகு என்ன கடுகு போடணும் அப்படின்னா வெண்கடுகு போடணும். கடையில் நீங்கள் கேட்டிங்கன்னா வெண்கடுகு கிடைக்கும். அந்த வெண்கடுகை உள்ளே போடணும். உள்ளே போட்டு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வெட்டி வேருன்னு ஒன்று இருக்குது. வெட்டி வெட்டி வேறு கிடையாது, அது வெற்றி வேர். வெட்டி வேர் கிடையாது, வெற்றி வேர். அப்போ என்ன சொன்னா கொஞ்சம் வெற்றி வேர் வந்து என்ன சொன்னா வாங்கி ஒரு சின்ன வந்து என்ன சொன்னா பரவு சட்டியில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து போட்டு அந்த வெற்றி வேரை வந்து அடியில் கற்பூரம் வச்சு என்ன சொல்கிறான்னா நல்லா நீட்டாக எரிங்க. ஓரளவு நல்லா ப பந்து கணக்காக கொடுப்பாங்க. அதை எரித்து கொஞ்சம் எரித்து எரித்து வச்சுட்டுங்க. மொ முதலே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அந்த வெட்டி வேரை வாங்கி வந்து நாலு சூடத்தை வச்சிருச்சா அந்த வெட்டி வேரை உள்ளே கொடுத்துருங்க. உள்ளே கொடுத்தீங்கன்னா அப்படியே பொசு பொசுன்னு எரிஞ்சு வந்து என்ன சொன்னோன்னா அந்த அந்த பரவு சட்டியில் வந்து என்ன சொன்னோன்னா அது கருக்காக வந்துடும். அது வந்து கம்ப்ளீட்டாக வந்து என்ன சொன்னால் அது கருக்காக்கிடணும். அப்போ முதல்ல வெண்கடுகை உள்ளே போடணும். போட்டுட்டு அந்த வெட்டி வேறு எரிச்ச சாம்பல் இருக்குல்ல அதை உள்ளே போடணும். உள்ளே போட்டுட்டு என்ன சொல்கிறான்னா வந்து கருப்பு எள் கருப்பு எள் கருப்பு எள் வந்து என்ன சொல்கிறான்னா தேவையான அளவு உள்ளே போடணும். நாலாவதாக வால் மிளகு அப்படின்னு கடையில் கேளுங்க. வால் மிளகு வால் மிளகை உள்ளே போட்டு நல்லா நீட்டாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உள்ளே போட்டு நல்லா மேலே வரைக்கும் வந்துடும் எல்லாம். அப்போ என்னென்ன உள்ளே போடணும்? வெண்கடுகு, வெற்றி வேர் எரித்த சாம்பல், எள்ளு, வால்மிளகு எல்லாம் உள்ளே போட்டு அடைச்சி நல்லா அந்த கார்க்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கடையில் கேட்டிங்கன்னா கார்க்கு கணக்காக வந்து என்ன சொன்னேன்னா இந்த கடையில் எந்த கடையில் இருக்கும் நம்ம வந்து என்ன சொன்னோன்னா நாட்டு மருந்து கடையில் வந்து என்ன சொன்னோன்னா வந்து இந்த சீலெல்லாம் வைப்பாங்க இல்லையா, வீடுகளுக்கு சீல் வச்சாங்கன்னா ஒரு இதை வச்சு கா இது பண்ணி வைப்பாங்க. அதை வாங்கி வந்து என்ன சொல்லணும் நல்லா வந்து இலக்கி நல்லா வந்து வாயை மூடிருங்க. உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேர் தலையை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா மும்மூணு சுற்று சுற்றுங்க. உங்கள் தலையும் இதை ஆண் செய்தாலும் சரி தான் பெண்ணு செஞ்சாலும் சரி தான் நாலு பேர் கீழே நாலு பேர் தலையும் சுற்றி நல்லா அற்புதமான ஒரு சிகப்பு துளியில் நல்லா வந்து கெட்டி பூஜை ரூமில் வந்து என்ன சொன்னான்னா விளக்கின் பாதத்தில் வச்சிருங்க. விளக்கின் பாதத்தில் வந்து வச்சிடணும். வச்சுட்டு எப்பயுமே வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து நம்ம வந்து சாமி கும்பிடும்போது தீபம் காட்டலாம், தூபம் காட்டலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பதினாறு நாள் இருக்கணும்.
பதினாறு நாள். பதினாறு நாள் என்பது என்னங்கிறது உங்களுக்கு என்னன்னு தெரியுதா? ஒரு மனிதன் இறந்தால் அவனுக்கு பதினாறாவது நாள் தான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவனுக்கு வந்து விசேஷம் வைக்கணும். இது மக்கள் வந்து என்ன சொல்கிறான்னா அவசர கதியில் எல்லாரும் வெளியிடத்தில் வேலை பார்க்கின்ற காரணத்தினால மூணாவது நாள் வச்சிடுறாங்க, அஞ்சாவது நாள் வச்சிடுறாங்க, ஏழாவது நாள் வச்சிடுறாங்க, ஒன்பதாவது நாள் வச்சிடுறாங்க. அப்படி செய்யக்கூடாது. சாஸ்திரப்படி அப்படி செய்யக்கூடாது. அந்த பதினாறு நாளும் அவர்களுடைய குழந்தைகள், அவர்கள் அவ அந்த வீட்டுக்கு சம்பந்தப்பட்டவர் அந்த வீட்டில் வந்து நைட்டு வந்து விளக்கு பொருத்தி அந்த ஆன்மாக்கள் என்ன பிரியப்பட்டு சாப்பிடுமோ அதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வீட்டு வீட்டில் வச்சு சாமி கும்பிட்டு சொந்த பந்தங்களுக்கு அப்படி கூப்பிட்டு அதை கொடுக்கும் கொடுக்கணும். இதனால தான் நம்ம இன்னும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து போராட்டத்தில் இருக்கிறோம். அந்த காலத்தில் பதினாறாவது நாள் தான் விசேஷம் வைப்பாங்க. அப்போ அந்த பதினாறு நாள் வந்து என்ன சொல்ற, இப்போ அமாவாசையில் செஞ்சீங்கன்னு வைங்களேன், அமாவாசையில் ஆரம்பிச்சிட்டிங்க. ஏன்னா அமாவாசையில் ரொம்ப பெஸ்ட். அப்போ அமாவாசையில் இருந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு பதினாறாவது நாள் பதினாறாவது நாள் முடிஞ்சு பதினேழாவது நாள் அப்படின்னு வரும்போது சொன்னா அமாவாசை டு அமாவாசை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து பௌர்ணமி வந்துடும். பௌர்ணமிக்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பிரதமையாக இருக்கலாம், அல்லது துதியாக இருக்கலாம், அல்லது திருதியாக இருக்கலாம். இதுக்குள்ளே தான் வரும். இந்த பதினாறு நாள் நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பதினஞ்சு நாள் முடிஞ்சு பதினாறாவது நாளும் முடிஞ்சிடணும். பதினேழாவது நாள் உங்களுக்கு சாதகமான திதியாக தான் இருக்கும். ஒன்று பௌர்ணமியில் செஞ்சீங்கன்னா அமாவாசை முடிஞ்சு வளர்பிறை ஆரம்பிச்சிருக்கும். சரி, வந்து பவ அமாவாசையில் செஞ்சீங்கன்னா என்ன சொல்கிறான்னா பௌர்ணமி முடிஞ்சு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு என்னது இருக்கும், இருகொன்னுள்ள நாளும் ஜீவனுள்ள நாளும் இருக்கும். பஞ்சமியில் செஞ்சீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து நீங்கள் பஞ்ச அந்த அந்த பஞ்சமியில் செஞ்சீங்கன்னா அதுலேருந்து பதினாறாவது முடிஞ்சு பதினேழாவது நாள் தான் இந்த பொட்டணத்தை என்ன செய்யறங்கிறத வந்து இந்த செ சிவப்பு துணியில் சுற்றி வச்சிருக்கிற இந்த பொட்டணத்தை வந்து இந்த தேங்காயை என்ன செய்யணுங்கிறதுக்கு வந்து நான் இது சொல்ல போகிறேன். அப்போ வந்து என்ன சொல்கிறேன்னா அந்த பதினேழாவது நாள் இரவு பதினொன்று டு பன்னிரெண்டு யார் இந்த விஷயத்தை வந்து இந்த தேங்காய் கண்ணை ஓட இது ஓட்டை போட்டு அந்த ஓ தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு அந்த ஓட்டைக்குள்ளே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வெண்கடுகு போட்டு, அதற்கடுத்து என்ன சொல்கிறேன்னா வெற்றி வேருடைய சாம்பலை போட்டு, அதுக்கடுத்து எள்ளு போட்டு அதற்கடுத்து வால்மிளகு போட்டு மூடி வைத்தீர்களோ அவர்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீட்டாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த பதினேழாவது நாள் இரவு அந்த தேங்காயை எடுத்துகிட்டு போங்க. பதினொன்று டு பன்னிரெண்டு இல்லை பதினொன்னே காலுக்கு போகலாம், பன்னெண்டு மணிக்கெல்லாம் அதை செ செஞ்சிடணும். அப்போ கரெக்டாக வந்து என்ன சொன்னால் போய் உங்கள் வீட்டு பதினோரு மணிக்கு மேலே வந்து எல்லாருமே வந்து என்ன செஞ்சிருவீங்க, கண்டிப்பாக வந்து என்ன சொன்னோன்னா உங்கள் இதில் வந்து என்ன என்ன ஆகும்னா ஊரெல்லாம் அடங்கிடும். அப்படியே போய் அந்த சிவப்பு துணியை வந்து கட்டி வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த சிவப்பு துணியை வந்து என்ன சொல்கிறேன்னா நல்லா அவுத்து கையில் வச்சுக்கிட்டு அப்படியே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த தேங்காயை முச்சந்தியில் வந்து ஓங்கிக்கிட்டு விடலை அடிச்சிடணும். சிபா, அதான் வந்து என்ன சொன்ன சிபோ, அவ்வளோதான். சிபோனா என்ன சொன்னா அந்த துஷ்டத்தன்மை வந்து போகணும், நமக்கு எதிராளிகள் செய்திருக்கிற வினைகள் போகணும். எதிராளி யாரும் வந்து நம்ம நீங்கள் நினைச்சி அடித்தாலும் அது உங்களுடைய விருப்பம், அடிச்சிப்போ, அவ்வளோதான் முடிஞ்சு. ஒரு அடி அடித்த மாதிரி செதறிடும். செதறின பிறகு வந்து என்ன சொன்னான்னா அந்த துணி என்ன பண்ணுறது, அந்த துணியை வந்து என்ன சொன்னால் அந்த அந்த முச்சந்தியில் வந்து என்ன சொன்னான்னா அப்படியே போட்டுட்டு நீங்கள் வீடு வீ வீட்டு வாசலுக்கு வந்து வீட்டு வாசலுக்கு வந்து என்ன சொன்னா வாசலில் வந்து என்ன சொன்னால் லேசாக வந்து என்ன சொன்னான்னா அப்படி வந்து என்ன சொன்ன இந்த இந்த கட்டை விரலை வச்சு மண் கிடக்கும், இல்லைன்னா எதிர்ந்தால் ம ம நீங்கள் பளிங்கு போட்டிருக்கோம் சார், அது போட்டிருக்கோம், இது போட்டிருக்கோம், வேணாம். கீழே வந்து என்ன சொன்னால் அந்த அந்த பிருதிவி என்று சொல்லக்கூடிய பூமியை தொட்டு அப்படி லைட்டாக வந்து என்ன சொன்னால் என்ன செய்யணும், நெத்தியில் வந்து பூசிக்கிட்டு உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சிட்டு பூசிக்கிட்டு நல்லா நீட்டாக வந்து என்ன சொன்னோன்னா பாத்ரூமில் போய் நல்லா குளிச்சுட்டு வீட்டில் போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து பூஜை ரூமில் போய் என்ன சொன்ன ரெண்டு பத்தி மட்டும் பொருத்தி வச்சுட்டு நீங்கள் படுத்து விடுங்கள். இதை நீங்கள் மூன்று மாதத்துக்கு ஒருக்க செய்யலாம், மாசா மாதம் செய்யலாம். இது வந்து என்ன சொன்னா அற்புதமான பரிகாரம். எதிரி வந்து என்ன சொல்றான்னா உண்மையாகவே நீங்கள் உங்களுடைய கண் முன்னால் அப்படியே கண் முன்னால் வந்து என்ன சொல்றான்னா நீங்கள் யாரை எதிரியான அவன் உங்களுக்கு துரோகம் என்று ஒன்று பண்ணி இருந்தான் என்று சொன்னால், உங்களுடைய கஷ்டத்திற்கு காரணம் அவனாக இருந்தான் என்று சொன்னால், உண்மையாகவே அவன் வதப்படுவதை வந்து என்ன சொல்றான்னா வந்து நம்ம பார்ப்போம். ஏன்னா இதெல்லாம் நம்ம நான் என்னுடைய காலங்களில் வந்து என்ன சொல்றேன்னா பல பேருக்கு சொல்லி இதை செய்து பார்த்திருக்கிறேன் செய்து பார்த்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி வரும்போது அவ்வளவு அற்புதமாக வந்து என்ன சொல்றான்னா வந்து இது பயங்கரமான வந்து என்ன சொல்றான்னா அந்த தேங்காய்க்குள்ள போட்டிருக்கிற நாலு பொருட்கள் வந்து இந்த மாதிரி முறையாக அந்த அதில் நீங்கள் சொல் அதில் பண்ணுற திதிகள் தான் பிரச்சனை. இப்போ அற்புதமான திதிகள் பௌர்ணமி திதி, அமாவாசை திதி, அஷ்டமி திதி, பஞ்சமி திதி, இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு பயங்கரமாக வேலை செய்யும். என்ன காரணம் எதுக்கும் சொல்லிடுறேன்.
அதாவது என்ன சொல்கிறான்னா வந்து இந்த பௌர்ணமி அப்படின்னு சொல்லக்கூடிய திதிக்கு வந்து யார் அஷ்டசக்தி தெரியுமா? அதாவது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பௌர்ணமி திதி திதிக்கு யார் சப்த மாதர்களில் அஷ்டசக்தி யார் என்று சொன்னால் சாமுண்டீஸ்வரி. சாமுண்டீஸ்வரி இருக்கிறதுலே கொடூரமான ஒரு சக்தி. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து பஞ்சமி திதிக்கு பஞ்சமி திதிக்கு யார் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு இது தெரியுமா? அந்த பஞ்சமி திதிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து யார் யார் வந்து என்ன சொல்கிறான்னா அஷ்டசக்தி என்று சொன்னால் என்ன சொல்கிறான்னா வந்து பிரக்மாணி கௌமாரி வராகி சித்தா வைஷ்ணவி தேவி. வைஷ்ணவி தேவி. அப்போ அந்த வைஷ்ணவி தேவிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா அவ்வளவு பவர் உண்டு. அதே மாதிரி அமாவாசைக்கு வந்து என்ன சொன்னால் மகா திரிபுர சுந்தரி. அமாவாசைக்கு வந்து மகா திரிபுர சுந்தரி. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அஷ்ட அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து அஷ்டமிக்கும் அஷ்டமிக்கு வந்து என்ன சொன்னான்னா மகா திரிபுர சுந்தரி. இதை நீங்கள் நடைமுறைப்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.